பல நாடுகள் ஈரானுக்கு அணுகுண்டுகளை வழங்க தயாராக உள்ளதாக ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதனிடையே அமெரிக்கா ஈரானின் மூன்று முக்கிய அணு ஆயுத திட்டங்களை குறிவைத்து மேற்கொண்ட தாக்குதலுக்கு பின்னர் ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை சந்திக்க கலினியன்கிராட் நோக்கி புறப்பட்டுள்ளார். இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பின் உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஈரானும் ரஷ்யாவும் நெருங்கிய தோழர்கள், பாதுகாப்பு தொடர்பான முக்கிய ஆலோசனைகள் நடைபெற இருக்கின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதல்கள் குறித்து ரஷ்யாவின் பாதுகாப்பு மன்ற துணைத் தலைவர் மெத்வதேவ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஒரு புதிய போரை தொடங்கிவிட்டார், இது இஸ்ரேலை எப்போதும் அச்சுறுத்தும் நிலைக்கு கொண்டு செல்லும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பல நாடுகள் ஈரானுக்கு நேரடியாக அணுகுண்டுகளை வழங்க தயாராக உள்ளன என்ற எச்சரிக்கையும் மெத்வதேவ் வெளியிட்டுள்ளார். இது பல்வேறு நாடுகளின் கவலையை அதிகரிக்க செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதேவேளை ஈரான் ஐநா உறுப்புரிமை சரத்து ஐம்பத்தி ஒன்றின் கீழ் தற்காப்பு நடவடிக்கைகளை எடுக்கும் உரிமையை கொண்டுள்ளதாகவும் மொழியல்ல செயலே பதில் எனவும் அராக்சி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த நிலையில் அமெரிக்கா போரை தூண்டியது என்பதையும் இந்த நடவடிக்கைகள் ராஜதந்திர துரோகம் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.